வணக்கம் நண்பா. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியை பத்தி பேசாம ஒருத்தருக்கும் அந்த நாள் கடந்து போகாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு சூழல்ல தளபதியை பத்தி பேசாதவங்க தமிழ்நாட்டில் இருக்கவே முடியாது. அவர் ஆதரிச்சு பல பேர் பேசுறாங்க, அவர் விமர்சனம் பண்ணி சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. தளபதி சொன்ன மாதிரி எல்லோருக்கும் எல்லாரையுமே பிடிச்சிடாது. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். கரூர் துயர சம்பவம் நடந்து ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்னமும் அதை பத்தின விவாதங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. யாரு மேல தப்பு, இப்படி பண்ணியிருந்தா அந்த துயர சம்பவத்தை தடுத்திருக்கலாம், அப்படி பண்ணியிருந்தா அந்த சம்பவத்தை நடக்காம பார்த்திருக்கலாம் அப்படின்னு தான் இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பாதிக்கப்பட்ட குடும்பங்களை தளபதி சந்திச்சு பேசினாரு. சோ தளபதி ஏன் கரூர் வராம மாமல்லபுரத்துக்கு கூட்டிட்டு போனாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பா நிறைய பேருக்கு இருக்கும். ஆனா தளபதி இந்த முடிவு எடுத்ததுல கொஞ்சம் கூட தப்பில்லை. ஏன்னா கரூர்ல இந்த சந்திப்பு நிகழ்ச்சி நடந்துடக்கூடாது அப்படின்ட்டு நிறைய சதிவேலைகள் நடந்ததா சொல்லப்படுது. அதனாலதான் அந்த சந்திப்பு நிகழ்ச்சியை மாமல்லபுரத்தில் நடத்தினாரு. பாதிக்கப்பட்ட குடும்பங்களும் தளபதியோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு முழு மனசோட அவர் சந்திக்கிறதுக்கு வந்தாங்க. தளபதி கரூர் வந்திருந்தா கூட இவ்வளவு செலவு அவருக்கு ஆயிருக்குமா அப்படின்ட்டு தெரியல. ஸோ அதை விட முக்கியமான விஷயம், தளபதி ஒவ்வொரு குடும்பத்தையுமே தனித்தனியா சந்திச்சு பேசியிருக்காரு. ஏனோ தானோன்னு இல்லாம ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்டையுமே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல தளபதி பேசியிருக்காரு. அந்த குடும்பங்களோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. இப்படி ஒரு அரசியல் தலைவரை தமிழ்நாடு இதுக்கு முன்னாடி பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் சில கொத்தடிமைகளுக்கு எப்பவுமே புரியாது. ஓகே, தளபதி எல்லா குடும்பங்களையுமே பார்த்து முடிச்சுட்டு நிர்வாகிகள்கிட்டையும் பேசிட்டு தான் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நேரில் சந்திச்ச மக்களே சொல்லியிருந்தாங்க, தளபதி ரொம்ப மனசுடைஞ்சு போயிருந்தாரு. ஸோ தளபதி இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கிலோ குறைஞ்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா தளபதி இதிலிருந்து மீண்டு வந்து அவரோட பிரச்சாரத்தை தொடங்கணும். அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வாழ்நாள் முழுவதும் தளபதி பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த குடும்பங்களும் தளபதிக்கு துணையா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்க கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டும் உங்களை தேடி வரும். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி நண்பா.